துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கைக்கு இப்படி பாடல் சொல்லலாம். பொற்பதங்கள் பதினெட்டும் சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும், ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் எம்மை காப்பவளே. நீங்கள் தினமுமே சொல்லலாம். பத்து பத்து பாடல்கள் சொல்லுங்கள். நீங்களே சொல்லுவீங்க, அம்மா இப்போ எனக்கு மனக்கவலை குறைஞ்சி வருதும்மா, எனக்கு மனசில் தைரியம் கூடி வருதும்பீங்க. ஏன்னா மனக்கவலை மாற்ற வல்லவள் அம்பிகை தான். கடகராசிக்கு அதிதேவதை. சந்திரனை தன் பிறையில் சூடியிருப்பாள், சந்திர பிறை சூடியிருப்பாள் அம்பிகை. வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமையே அம்பிகை வழிபாட்டுக்கு தான் உரியது. ம் பதினொன்றாச்சு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே, பொன்னார் மேனியனே. இந்த தேவாரத்தை நீங்கள் எல்லா பூஜைகளும் முடிச்சாச்சுனாலும் ஒரு தேவாரம் சொல்லணும். தேவாரம் சொன்னாதான் அந்த பூஜைக்கு பலன் கூடுதல். ஒன்றையும் காணும்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை நீங்கள் ஆறு முறை சொன்னால் உங்களுக்கு நீங்கள் என்ன காரியம் நினச்சி வேண்டுதுங்களோ அந்த காரியம் நடக்கும். கிருபானந்தவாரி சுவாமிகள் தன்னுடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் முடிவில் இந்த பாடலை தான் பாடுவாங்க. அது அவ்வளோ வேகமாக பாடுவாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை நீங்கள் இப்போ நான் கேட்டதிலே உங்களுக்கு பாதி ம சொன்னதிலே உங்களுக்கு பாதி மனசில் ஆயிருக்கும். அதே போல் சிவ சிவன்னு நீங்கள் சொல்லணுமா? சிலர் சொல்கிறாங்க, நான் படுக்க போயில கெட்ட கனவாக வருதுமா, என்ன செய்யணும்? இந்த சிவ சிவ பாடல் சொன்னாலே போதும். சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்றிட சிவகதிதானே. இதை நீங்கள் ஒம்பது முறை பாடினா நூற்றி எட்டு முறை சிவ சிவ சொல்.